வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று இரவு ஒன்பது முப்பத்தி மூன்று வரை சுவாதி, பின்பு விஷாகம். இன்றைய திதி நாள் முழுவதும் திருதியை திதி. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் சுவாதி நட்சத்திரம். இன்றைய திதி காலை எட்டு ஒன்று வரை துவிதியை, பின்பு திருதியை. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மீனராசி. மீனராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். மிதுனராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள் பரிசுகள் வந்து சேரும். கடகராசி அன்பர்களுக்கு ஆதாயங்கள் பணவரவுகள் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்கள் விவேகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். விருச்சகராசி அன்பர்களுக்கு தோல்வி மன உளைச்சல்கள் உண்டாகும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகும். மகர ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். மீனராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் சிவன் கோயில் வழிபாடுகள் நன்மையை பயக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.